மீன ராசிக்காரங்களே, புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா விட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மைக்கு நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் மீன ராசிக்காரங்க கஷ்டமும் துன்பமும் அதிகமாகவே வந்திருக்கும். இந்த ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்கும். நிம்மதியாக தூங்கலாம்னு பார்ப்பீங்க. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே புதிய ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலோ கஷ்டமோ துன்பம் கொடுத்ததில்லையே, இந்த நிலை அப்படின்னு இந்த மீன ராசிக்காரங்க சொல்லிட்டு இருப்பீங்க. மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நிலைமை நிறைய மீன ராசிக்காரங்க இங்கே இருக்கீங்க. இந்த ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்களை தேடி புதுசு புதுசாக பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். மீன ராசிக்காரங்க கடந்த காலத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கும். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். மீன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், இங்கே எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை வாழவே பிடிக்கல அப்படிங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலை துன்பம் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுப்பதற்கு அவமானப்படுத்த நிறைய நபர் வந்து உங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சும் கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் உங்கள் வேலையை மட்டும் குறிக்கோளாக இருக்கீங்க. மீன ராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளை மற்றவங்க கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க.
இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி செஞ்சுட்டு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தை மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இதனால் வரக்கூடிய நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி மீன ராசிக்காரங்க எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி வரக்கூடிய ஆறு ஏழு மாதம் முதல் மாற்றமே நீங்கள் கடந்த காலகட்டத்தில் நிறைய இடத்துல அவமானம் அசிங்கப்பட்டிருப்பீங்க. அவமானத்தில் இருந்து மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கை வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் மீன ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையும் நீங்கள் ஏந்திருப்பீங்க. இனி மீன ராசிக்காரங்க எதிர்த்த அழிவு காலம்தான். எமனை எதிர்த்தாலும் அது யாராலும் தடுக்க முடியாது. மீன ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டமும் கண்ணீரும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் மீன ராசி இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சிருக்கீங்க. உங்களுடைய குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள். உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாக மாறப்போகுது. அதாவது ஜூலை மாதத்தில் உங்களுடைய ஐந்து கிரகணங்கள் சேர்க்கை ஒன்றாக இருக்குது. அதாவது நம்ம இந்த சஹ்ம் கீர்த்தி யோகமும் சொல்வோம். அதாவது உங்களுடைய மீன ராசி சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய நாட்கள் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுற இந்த ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வு பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டு சுக்கிர பெயர்ச்சியானது நடக்க இருக்கு. ஏன்னா ஒருத்த வாழ்க்கையில் ஒருத்த கோடி கட்டி பறக்க போகிறான் அப்படின்னு அவனுக்கு என்னப்பா சுக்கிர உச்சத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் பெயர்ச்சி மூலம் ராசிக்காரங்க ஒரு மூன்று வருடம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு பொருளாதாரம் சரி, வாழ்க்கை முறை சரி, எந்த ஒரு முன்னேற்றம் அடையாமல் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலம் சுக்கிர பெயர்ச்சி மூலம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வரக்கூடிய நாட்களாக இப்பொழுது இருக்குது. நீங்கள் ஆறு ஏழு மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு ராஜயோகத்தை, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மீன ராசிக்காரங்க அமைச்சிருப்பீங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை, ஏதாவது ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜாப் வேறு ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணி, இல்லை ஒரு ஐடி ஜாப், ப்ரைவேட் கம்பெனியோ சரி, எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாளாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கீங்க.
நிறைய நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரப்போகுது. சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கை சரியில்லாத வாழ்க்கையில் சரியான நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமாக இருக்காது. இந்த கேது பகவானுடைய பாதிப்பு மட்டும் கொஞ்சம் ஒரு நூறுக்கு ஒரு பத்து சதவீதம் ராசிக்காரர் குடும்ப வாழ்க்கையில் இருக்க போகுது. அந்த பத்து சதவீதம் என்ன பண்ண போகுது அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சண்டை சச்சரவு மனக்கசப்புக்குள்ள வரப்போக வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச மாதிரி மிக சந்தோஷமான அற்புதமாக இருக்க போகுது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகலாக பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் சரியாக ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமதியாக கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலோங்கக்கூடிய அதிகாரிகள் கிடைக்க போகுது. இனி உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர போக போகிறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வர வேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடி விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாக பொருளா பெரியோர்களிடத்தில் உதவி கிடைக்கும். உறவுகள் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனம் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்திராத எல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த மீன ராசிக்காரங்க உங்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரப்போகுது. இருந்த தடை விலகுவது மட்டுமல்ல, சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவாங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். கடந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரங்க திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனை சிக்கலையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வரைக்கும் நிறைய ஆண்களுக்கு திருமணம் அடையாமல் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அமையும். வாழ்க்கை துணை இழந்த மீன ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாம் வேண்டாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. இரண்டாவது திருமணம் அப்படிங்கும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, இல்லை ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காமல் இருந்திருப்பீங்க. இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலை காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து எதையும் செஞ்சிட சர்வசாதாரணமாக பண்ணிட முடியாது. எதிர்பாராத மாதிரி உங்கள் வ மறுமண வாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லாதவங்களுக்கு உங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கோயிலுக்கு போயும் எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் வருத்தப்பட்டு இருப்பீங்க. இனி இந்த இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு முடிவதற்குள் உங்களுக்கான ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை எல்லாம் விலகி உங்களுக்கான பிரச்சனை எல்லாம் சரியாகும். உங்களுக்கு எளிமையான பேச்சு திறமை, நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய சமூகத்தில் உங்கள் பெயருக்கு புகழும் படிப்பு முன்னேற்றமும் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமான தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடு போக வேண்டிய வாய்ப்பு எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய குடும்பத்தில் கடந்த காலத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூட பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். புதிய தொழில் முயற்சி, எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத மாதிரி வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கும். நீங்கள் மீன ராசிக்காரங்க கேட்டிங்கன்னா குறு குறைந்தபட்சம் உங்களுக்கு மூன்று லட்சம் வரைக்கும் கண்டிப்பாக அனைவருக்குமே கடன் அப்படின்னு இருக்கும். இதனால் கடன் வட்டி கட்டாமல் நீங்கள் எத்தனையோ பிரச்சனையில் சிக்கலில் இருந்திருப்பீங்க. எல்லாம் உங்களுக்காக முடிஞ்சு உங்களுக்கான கஷ்ட காலம் எல்லாம் உங்களுக்கு இப்போ எல்லாம் முன்னேற்றமாக ராஜயோக காலமாக அமையப் போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு முடியறதுக்குள்ள ஒத்த பைசா உங்களுக்கு கடன் இல்லாமல் எல்லாம் ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மீன ராசி வளர்ச்சி அப்படின்னு யாருமே எதிர்பாராத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களை பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க உங்களை வந்து எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு நிறைய முயற்சி பண்ண போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. உங்களை பற்றி வெளியே போய் குரலை பேச வெளியே உங்களை பற்றி வெளியே வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தவறு செயற்கை வழக்கம் எல்லா நண்பர்களை இருக்கக்கூடிய வன்மத்தை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. நல்ல நண்பர்களை கூட வச்சு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ பழகுங்க. உங்களுக்கான எல்லா நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி துரோகிகள் எதிரிகள் நிறைய உங்களை சுற்றி ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களை எல்லாம் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. மீன ராசிக்காரங்க ஒரு பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வரக்கூடிய நாட்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து கடந்து போக முடியும். கொஞ்சம் அளவு வந்து எல்லா விஷயமுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக வெளியே சொல்லிட்டு உங்களுடைய எதிரிகள் வந்து அதிகமாக உருவாராங்க. உங்களை அழிக்கவும் நிறைய நபர்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இவங்களிடத்துல இருந்து பாதுகாப்பாக இருங்க. உங்களுக்கான எல்லாம் உங்களிடத்துல வந்து சேரப்போகுது. மகிழ்ச்சியாக இருங்க. உங்களுக்கான சந்தோஷத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அதில் எந்த ஒரு கருத்தும் இல்லை. மீன ராசிக்கு இன அசுர வெற்றி தான் எல்லாம்.